சிறகடிக்க ஆசை சீரியலில் இப்போ ஒரு பக்கம் வந்து விஜயா மீனா வந்து ரொம்ப ஏகத்தாளமாக பேசுகிறாங்க. உனக்கு எப்படி அவ்வளோ காசு கிடைக்க போகுது, அதுவும் சிந்தாமணிகிட்ட போய் நீ போட்டி போட முடியுமான்னு. அதே மாதிரி சிந்தாமணிக்கிட்டையுமே போய் சொல்கிறாங்க, அவளால் அவ்வளோ பணம்லாம் ரெடி பண்ண முடியாது, உனக்கு தான் இந்த ஆர்டர், இதில் என்ன டவுட் இருக்குது, அவெல்லாம் ஒரு ஆளா அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு வந்துடுறாங்க. அங்கங்கே அப்படி இப்படின்னு சொல்லி பேசி மீனா எப்படியோ கஷ்டப்பட்டு அந்த 2.5 லட்ச ரூபாய் பணத்தை ஏற்பாடு பண்ணிடுறாங்க. ஸோ இந்த பக்கம் வந்து டிராஃபிக் போலீஸ் திரும்பவுமே குடிச்சிருக்கியா ஊது அப்படின்னு சொல்லிட்டு அருண் வந்து முத்துவை வம்பளுக்க, முத்துவும் அருணை பேச இதே மாதிரி வாக்குவாதம் போயிட்டே தான் இருக்குது. அடுத்ததாக மீனாக்கு ஒரு கட்டத்தில் என்ன தெரிய வருதுன்னா, இந்த மாதிரி நம்ம சீதா வந்து லவ் பண்ணுறது அருணை அப்படிங்கிற விஷயமே தெரிய வருது. தெரிய வந்து சீதா வந்து சொல்கிறாங்க, மீனா வேண்டாம், இது நடக்கும்னா எனக்கு டவுட்டாக தான் இருக்குது, ஏன்னு கேளு, நேற்று கூட குடிச்சிட்டு வந்து இந்த மாதிரி அவனை தான் திட்டிகிட்டு இருந்தார் உங்கள் மாமா அப்படிங்கிறப்ப மாமா இதுக்கு ஒத்துக்கவே மாட்டார் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதனால் சீதா ரொம்ப அப்செட் ஆகிட்டு அழறாங்க. அடுத்தது அருண்கிட்டையும் இதை பற்றி சொல்ல அருணுமே அப்படி தான், ஐயோ அவன் அவன் மாமா அப்படிங்கிற மாதிரி அவர் வந்து திட்டுறாரு. இதையும் தாண்டி ரெண்டு பேருக்கும் ஒத்து வரணும், ஒத்து வந்து வந்து கல்யாணம் ஆகணும், அது பெரிய விஷயம், அது நடக்கிறது வந்து கண்டிப்பாக கஷ்டமான விஷயம் தான். ஸோ அடுத்ததாக என்ன நடக்குது அப்படின்னா, இப்போ சிந்தாமணி ஆளை விட்டு மீனாவோட பணத்தை பிடுங்க பார்க்குறாங்க. அந்த ஆட்களையுமே பிடிச்சிடுறாங்க. அதுக்கு பின்னாடி சிந்தாமணியும் விஜயாவும் தான் இருக்காங்க அப்படிங்கிற விஷயம் சீதாக்கும் முத்துக்கும் தெரிய வரப்போகுது. திரும்பவுமே சீதாவும் முத்துவும் வீட்டில் வந்து பயங்கரமாக கத்த போகிறாங்க. பட் இந்த ஆர்டரையுமே சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து சீதா எடுத்து சாரி மீனா எடுத்து நடத்திட போகிறாங்க. ஸோ அப்கமிங்கில் என்ன ட்விஸ்ட் நடக்க போகுது, இந்த சீரியல் எப்படி கொண்டு போயிட்டுருக்காங்க அப்படிங்கிறது வந்து வெயிட் பண்ணி பார்க்கலாம். யாரெல்லாம் இந்த சீரியல் மிஸ் பண்ணாமல் பார்க்குறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த மாதிரி அப்டேட்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.